12 மணிக்கெல்லாம் தொடங்கிரும். சில நேரம் குட்டிகள் வரத்து வந்து முன்னுக்குட்டியே வந்துடும். 12 மணிக்கு தொடங்கி இரவு முழுவதும் நடைபெறும். சனிக்கிழமை காலை 10 மணி வரைக்கும் சந்தை இருக்கும். அதனால வெள்ளிக்கிழமை வந்து செம்மறி குட்டிகள் வந்து அதிகமாக வரும். நேர்கள் வந்து வெள்ளிக்கிழமை சந்தை அப்படின்னோன்னா காலையிலே வந்துடுறாங்க. காலையில கிடையாது, மத்தியானத்துக்கு மேலே தான் சந்தை. வெள்ளிக்கிழமை செம்மறி குட்டிகள், வெள்ளாட்டம் குட்டிகள் ரெண்டும் சேர்ந்து வரும். சனிக்கிழமை இதே மாதிரி வரும். சந்தை வந்து இதான் நுழைவாயில். பேருந்து இறங்குற நேரத்தில் உள்ள வந்தீங்கன்னா அந்த நுழைவாயில் வந்துடும். இது அந்த கடைசி வரைக்கும் ரோடு வரைக்கும் இருக்கும். இப்போ அந்த Live video ல வந்து நிறைய பேர் வாங்க, எடுத்தோடனே அண்ணன் வந்துட்டார. ஆமா, Live video ல வந்து சந்தையில இருக்கிற முழு மொத்த ஆடுகளையும் நம்ம காமிச்சிருவோம். இதுல சில பேர் விலை கேட்டு போடணும்னா போட்டுருவோம். எப்படி இருக்கு இன்னைக்கு வரத்துகள்? எப்படி இருக்கு?
ஆடு வரத்து குறைவு, குட்டி வரத்து அதிகம்.
ஆடு வரத்து குறைவு,
குறைவு, குட்டி வரத்து அதிகம். மெண்டல் அது அது அரை மெண்டல்
குட்டி வரத்து அதிகமா இருக்கு.
அதிகமா இருக்கு.
சரி, விலையெல்லாம் பரவாயில்லையா?
விலைகள் தீயா இருக்கு.
வாங்குறதுக்கு வெளியூர்காரங்க வந்திருக்காங்களா?
வந்திருக்காங்க.
சூப்பர். ரைட், உள்ள போயிட்டு வரேன். ஏ தம்பி, என்ன விலைக்கு முடிஞ்சது ரெண்டு குட்டி? என்ன விலைக்கு முடிஞ்சது குட்டி?
19
வித்திருக்கு எவ்வளவு? 13?
19.
ரெண்டு குட்டியும் சேர்த்து 19,500. ரெண்டு குட்டியும். சந்தையில இந்த பஸ் ஸ்டாண்டு வாசல்ல பார்த்தீங்கன்னா செம்மறி குட்டிகள் அதிகமாக இருக்கும். இந்த மேலே ஏற்றி மத்தியானமே சந்தை தொடங்கிறதுனால குட்டிகள் ஓரளவு நல்ல விற்பனையாக இருக்கும். பார்த்தீங்களா? இந்த சைடு பூரா நெட்டுக்கு வந்து செம்மறி குட்டிகள் இருக்கும். மயிலம்பாடி, புட்டுக்குட்டி எல்லா குட்டிகளும் இந்த சைடு ஃபுல்லாக இருக்கும். என்ன நண்பர்கள் ஒரு ஆளும் சேட்டில் வரல. இதெல்லாம் புருவைகளா? ஆடு, புருவை, கெடா எல்லாமே இருக்கு. இது மயிலம்பாடி அடிகருப்பு.
ஏத்தியாச்சு பாருங்க. ஹாய் ஹாப்பி லைஃப், ஹாய் அண்ணா, ஹாய் மேரி மேரி, ஹாய் அண்ணா, ஹாய், வணக்கம் வணக்கம். விலை எப்படி இருக்கு சந்தைக்குள்ள? இப்போ தான் நுழைஞ்சிருக்கோம். சந்தையில விலை எப்படி இருக்குன்னு தெரியல. என்ன குட்டி வாங்கியாச்சா? எவ்வளோ முடிஞ்சது? ரெண்டும் சேர்த்து 1500. பொட்டை குட்டியா கடா குட்டியா? ரெண்டுமே பொட்டை குட்டி, 1500. பால் போட்டு வளர்க்கணும். ரைட், முடிஞ்ச வரைக்கும் விலை கேட்போம். Hi bro, Aranthangi Vignesh கொடியாட்டு குட்டி ரேட் கேட்டுருவோம். இன்னைக்கு செம்மறி குட்டிகள் கொஞ்சம் அதிகமாக கேட்டு போட்டுருவோம் முடிஞ்ச வரைக்கும். அண்ணா மிஸ் you, நன்றி. கொடியாட்டுக்கடா நீங்க கேட்ட உடனே கொடியாட்டுக்கடா வந்துட்டு. ப்ரோ என் அப்பா அங்கேதான் இருக்காங்க, பார்த்துருவோம். ஏதாட்டும் உங்க அப்பா வந்தாங்கன்னா சொல்லுங்க, அறிமுகப்படுத்திடுவோம். மயிலம்பாடி அடிகருப்பு குட்டி. இந்த சைடு பார்ப்போம். அனுமிலா ஹாய் அண்ணா. சுந்தர் அண்ணா, இது எந்த ஊரு? இது தூத்துக்குடி மாவட்டம் Ettayapuram. Rider Jithu hi bro, எந்த ஊரு? தூத்துக்குடி மாவட்டம் Ettayapuram. Bro place Thoothukudi. Raja S hi hi bro. Ramesh KSK கொடியாட்டு குட்டி கேட்டீங்கல்ல, இந்த இருக்கு பாருங்க கொடியாட்டு குட்டி. ஜமால் நசீர் சாப்பிட்டாச்சு, ரொம்ப நன்றி. சவுந்தர் அண்ணா என்னாச்சு? என்ன ஒன்றும் ஆகலையே. இது பூரா வாங்கி கட்டி போட்ட ஆடுகள் எல்லாம் கட்டி போட்டு வியாபாரிகள்லாம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரெஸ்ட்டை கலைக்க வேண்டாம். இந்த சைடு
பெரிய வியாபாரி இங்க வாங்க முடியல, தண்டமா இருக்கு. நான் சொல்றேன் தண்டமா இருக்குங்க. எட்டயபுரம் கிலோ 1000 விழுதுங்க. நான் சொல்றேன் 800.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
கறிக்கடையில 800 தாங்க போடுறோம்.
விலைய போடுங்க,
1200 சொல்றாங்க. இன்னைக்கு
விலையை போட்டுருவோம். லைவ்ல மொத்த சந்தையில எவ்வளோ ஆடுகள் வந்திருக்கு அப்படிங்கிறத ஒரு விசிட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் விலை கேட்டு போட்டுருவோம். இது பூரா விலை முடிஞ்சது பாருங்க. கருப்பு கிடா நல்லா பெருசா இருக்கு.
Sorry, hi bro. Soundar, sorry, என்ன சவுந்தர்? சாரி. மயிலம்பாடி கிடா இருந்தால் காட்டுங்க. இப்போ காட்டிட்டு இருந்தேனே மயிலம்பாடி கிடா. அந்த பஸ் ஸ்டாண்டு வாசல்ல பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி கிடாவாக தான் இருக்கும். இது என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? விற்கிறதுக்கு கொண்டு வந்திருக்கோம். அமுதன் 6 to 7, 6 to 7,000. Ettayapuram எங்கே இருக்கிறது? இது கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் அப்படிங்கிறது மதுரையில இருந்து கோயில்பட்டி, கோயில்பட்டியிலிருந்து எட்டயபுரம், கோவில்பட்டியிலிருந்து 14 கிலோமீட்டர் தூரம் தான். கோயில்பட்டி பஸ்ஸில் வந்தீங்கன்னா அங்கேருந்து எட்டயபுரம் பஸ், எட்டயபுரத்துக்கு அடிக்கடி பஸ் இருக்கும், வந்து இருக்கலாம். பக்ரீத் கிடா போடுங்க. நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா பண்ணை வீடியோக்கள் அனைத்துமே பக்ரீத் கிடா வளர்ப்பு தான்.
ஆடு பிடிக்கணும் மாதிரி.
நான் இப்போதான் ப்ரோ பிளாக்கு செம்மறி குட்டி வாங்கினேன். ஆஹா, மிஸ் ஆகிட்டேன். இந்த இருக்கு பாருங்க பக்ரீத் கிடா. பக்ரீத் கிடா கேட்டீங்கல்ல, பக்ரீத் கிடா நல்ல கொம்பு குட்டி, ஒரு மாதம் அப்படியே கொண்டு போட்டுடலாம். Okay, thank you Anna, thank you. நண்பா கோழி போடுங்க, போட்டுருவோம். அடுத்த வாரம் ஒரு பண்ணை, கோழி பண்ணை கேட்டிருக்கேன். சொனாலி, BV3 இதெல்லாம் கேட்டிருக்கிறேன். அந்த பண்ணையை நம்ம எடுத்து போட்டுடலாம். ஏ கிருஷ்ணா, என்ன முடி வெட்டெல்லாம் பயங்கரமா இருக்கு. போ போ போ. Bro, what country goat? இது வந்து Indian goat farming, Tamil Nadu, Thoothukudi district. குட்டி ஆடு எவ்வளோ ப்ரோ? குட்டி ஆடு வளர்ப்பு பொறுத்து இருக்கு, மாசத்தை பொறுத்து இருக்கு. குட்டி ஆடு நீங்க அதை பொறுத்து தான் விலை சொல்லுவாங்க. பால்குடி குட்டி ஒரு ரேட் இருக்கும். வா, பால்குடி குட்டி ஒரு ரேட் இருக்கும், ஒரு மாசம் குட்டி ஒரு ரேட் இருக்கும், இறகடிக்கிறாப்புல ஒரு குட்டி ரேட் இருக்கும். அதனால குட்டி எந்த குட்டி உங்களுக்கு பிடிக்குதோ அந்த குட்டி தான் நம்ம விலை சொல்ல முடியும்.
சூப்பர். ஹாய் கிருஷ்ணா, எப்படி இருக்கு சந்தை?
அண்ணே.
நம்ம தம்பி கிருஷ்ணா சந்தைக்கு வந்தீங்கன்னா பார்க்கலாம்.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
பக்ரீத் கிடா வளர்ப்பாளர், விற்பனையாளர், கறிக்கடைக்காரர், அப்படி பலமுகத்தன்மை கொண்ட ஒரு நபர்.
ஏய் சீட்டு நீ போட்டுக்க.
எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை?
என்ன இன்னைக்கு சந்தை கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா விற்கினே. ஆமாம், வெள்ளாடு தான் கொஞ்சம் இதாக சுமாராக விற்கி.
பரவாயில்ல. எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு ஒரு 12 உருப்படி கொண்டு வந்தேன்.
சரி, நல்லா வித்துட்டுனே.
12 உருப்படி நல்லா வித்துருச்சுண்ணே. ஆமாண்ணே.
செம்மறி குட்டி 7 கிலோ குட்டி விலை எவ்வளவு? ஒரு நபர் கேட்கிறாரு. 7 குட்டி 7 கிலோ குட்டி எவ்வளவு செம்மறி?
7 கிலோ குட்டி செம்பரி வந்து 5000 5500 வந்துடும்.
5000 5500 கேட்டுக்கிட்டீங்களா?
ஆமாம்.
ரைட். விலை பேசுவதை காட்டுங்கள். விலை பேசுவதை காட்ட முடியாது. ஒரு ஆள் விலை வச்சது முடிஞ்சாலும் முடியும், முடியாம போயிடும். அதனால ஒரு விலை வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போயிடும். அந்த விலை பேசுறதை காட்டக்கூடாது. Business ethics.
Battery கொடுக்கறதுக்கு நல்லா இது வாயும் இல்ல வயிறும் இல்ல ஒண்ணும் இல்லாத போய் பேட்டரி கொடுக்க சொல்லு. நல்லா ஓங்குதான் ஆரம்பிச்சது.
ஹாய் கிருஷ்ணா. கிருஷ்ணா அந்த போறான்.
வாங்கண்ணாச்சி, வாங்கண்ணாச்சி.
அண்ணா அண்ணா வாங்க வாங்க அண்ணா. அண்ணா எப்படி இருக்கு சந்தை, எப்படி இருக்கு?
சந்தை பரவாயில்ல அண்ணாச்சி.
அண்ணா வந்து திருச்சி வியாபாரி.
புதுக்கோட்டை வியாபாரி,
ஆமா, திருச்சி தொண்டைமான் புதுக்கோட்டை வியாபாரி.
புதுக்கோட்டை, தஞ்சாவூர்.
குட்டிகள் இங்கிருந்து வாங்கி கொண்டு அங்க கொண்டு விற்கிறாங்க. தேவைப்படுறவங்க பேசுங்க. எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை?
சந்தை பரவாயில்ல அண்ணாச்சி.
எத்தனை மணிக்கு தொடங்குச்சு இன்னைக்கு சந்தை?
இன்னைக்கு 11 மணிக்கு தொடங்கிடுச்சு.
11. ஏப்பா 11 மணிக்கு. சந்தைக்காரங்க எப்போ வந்தாங்க?
சந்தை அவங்க 12 மணிக்கு வந்தால் சந்தை 11 மணிக்கு தொடங்கிடுச்சு.
உள்ள வந்துட்டு குட்டிகள்லாம்.
நான் வந்துருச்சு.
சரி, நீ குட்டிகள் வரத்து அதிகமா, ஆடு வரத்து அதிகமா, செம்மறியா?
எல்லாமே கம்மி தான். செம்மொழி கொஞ்சம் அதிகம், வெள்ளாடு கம்மி.
வெள்ளாடு கம்மி. ஓகே ஓகேண்ணா. போட்டுருதேன் போட்டுருதேன் போட்டுருதேன். தமிழர் நிலம்ண்ணா. இது கன்னிக்கிடா. கன்னிக்கிடால வந்து கன்னிக்கிடால 2 கிடா இருக்கு. செங்கன்னி பாலாக்கன்னி அப்படிம்பாங்க. இந்த முகத்துல வெள்ளையா இருக்கிறது வந்து பாலாக்கன்னி, இன்னொன்னு செங்கன்னி. ஆடு வெட்டுற மாதிரி கிடாவை பாருங்க. ஆடு வெட்டுற மாதிரின்னா இந்த இருக்கு கிடா. இதெல்லாம் கோயிலுக்கு கொண்டு போகலாம். பக்ரீத்து வா தம்பி வா, கோயிலுக்கு கொண்டு போகலாம், பக்ரீத்துக்கு கொண்டு போகலாம். எல்லாம் இருக்கு. இந்த வியாபாரிகிட்ட தான் கிடக்கு. தேவைப்படுறவங்க வந்து வாங்கிக்கலாம். சந்தையில இந்த டைம் தான் இது. பாருங்க, நல்லா இருக்கு. ஒரு 25 கிலோவுக்கு மேல எதிர்பார்க்குறவங்க இந்த கடையெல்லாம் வாங்கிட்டு போகலாம். அண்ணா செம்மறி பொடி குட்டி காட்டுங்க, இருந்தா வாரம். செம்மறி பொடி குட்டிகள் தாராளமா காட்டலாம். சந்தையில செம்மறி பொடி குட்டிகள் முன்னாடி நிறைய கிடந்துச்சு. பொட்டுக்குட்டி கிடந்துச்சு, மயிலம்பாடி அடிகருப்பு கிடந்துச்சு, எல்லாமே கிடந்துச்சு. இந்த சைடு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும் செம்மறி பொடி குட்டிகள். அந்த கிடக்கு வருங்க. அதெல்லாம் பொடி பொடி குட்டிகள், வளர்ப்புக்கு ஏற்ற குட்டிகள்.
அண்ணே நான் பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல. நான் யூடியூப் அண்ணே வந்துட்டாரு. அண்ணே எடுனே நல்லா எல்லாத்தையும்.
எடுத்துரும் எடுத்துரும் எடுத்துரும்.
எட்டையாபுரம்.
இதெல்லாம் செம்மறி குட்டிகள். இதெல்லாம் ஒரு 4 மாச குட்டிகள், வளர்ப்புக்கு ஏற்ற குட்டிகள். ஆடு பயிராகிற மாதிரி வீடியோ, சினையாகிற மாதிரி வீடியோ இருக்கு. நம்ம சேனல்ல வந்து வீடியோ போட்டிருக்கோம். அதாவது ஒரு ஆடு வந்து எப்போ சினையாகும், சினை ஆனா எப்படி கண்டுபிடிக்கிறது, எத்தனை மாசத்துல குட்டி போடும் அப்படிங்கிறத நிறைய வீடியோக்குள்ள நம்ம போட்டிருக்கோம். கண்டிப்பா பாருங்க. ஏதும் சந்தேகம் இருந்தால் கேளுங்க. இதெல்லாம் பாக்குறதுக்கு எப்படி பளபளன்னு இருக்கு பாருங்க, நல்லா இருக்குல்ல. அமுதன் நன்றி, அமுதன் நன்றி. அண்ணா 2 பல்லு கிடா, இளம் பல்லு கிடா என்ன ரேட் என்று சொல்லுங்கள். 2 பல்லு கிடா அப்படிங்கிறது வந்து ஒரு வருஷத்துக்கு கிடா பார்த்துக்கோங்க. ஒரு வருஷத்துக்கு மிகாம இருக்கும் 2 பல்லு கிடா. இது வந்து வளர்ப்பை பொறுத்து தான் இருக்கும். ஆனா என்ன விலைக்கு முடிஞ்சது? என்ன விலைக்கு முடிஞ்சது?
1600.
1600க்கு 2 குட்டி வாங்கிட்டு போறாங்க. பொட்டை குட்டியா கடா குட்டியா? ரெண்டும் பொட்டை குட்டி. 1600க்கு. பால்குடி குட்டி வாங்கியிருக்கீங்களே. வீட்டுல ஆடு கிடக்கா மாடு கிடக்கா?
பால் வளர்க்கணும், வளர்க்க இல்லை இல்லை, பால் தனியாக வாங்கிக்க முடியும்.
ஆசை, வளர்க்கணும்னு ஆசை.
ஆசனை அபிராமம் கமுதி பக்கத்து
சரி, எந்த ஊர் போகுது? அபிராமம். அபிராமம் கமுதி, ராமநாதபுரம் மாவட்டம் வரும்லண்ணா?
ராமநாதபுரம்.
சரிண்ணா சரிண்ணா. எல்லாம் வியாபாரிகள். பக்ரீத்து உயிர் எடை எவ்வளவு? பக்ரீத் டைம்ல நீங்க உயிர் எடை பார்த்தீங்கன்னா 500 ரூபா, அதாவது 450ல இருந்து 500 ரூபா வரைக்கும் போயிருங்க. பக்ரீத் டைம்ல கொஞ்சம் விலை கூட இருக்கும். 2 பல்லு கடா அதை கேட்டீங்கல்ல, 2 பல்லு கடா அப்படிங்கிறது வந்து ஒரு வருஷம் ஒரு வருஷத்துக்கு ஒட்டி வந்துடும் 2 பல்லு கிடா. இது வளர்ப்பு பொறுத்து தான் எடை இருக்கும். எடை கணக்கு பக்ரீத் டைம் பார்த்தீங்கன்னா பக்ரீத் டைம் வித்தியாச வித்தியாசமான விலைகள்ல இருக்கும். 450ல இருந்து 500 வரைக்கும் விற்பாங்க டிமாண்டை பொறுத்து. அதாவது மொத்தத்துல சொல்லணும்னா உயிரிடை வந்து 450ல இருந்து 500 வரைக்கும் போகும். கறிக்கு பார்த்தீங்கன்னா 850 900ல இருந்து 1000 ஒட்டி வந்துடும். இந்த கடாலாம் 2 பல்லு கடா இந்த இருக்குல்ல, 2 பல்லு அதுக்கு கீழே தான் இருக்கும் பார்த்துக்கோங்க, நல்லா இருக்கும். இதெல்லாம் ஒரு 2 மாசம் போட்டு வளர்த்தீங்கன்னா ஜம்முன்னு ஆயிரும்.
இந்த பொட்டுக்குட்டி எங்க மாமா குட்டி அண்ணா நான் வந்துட்டேனே அங்க இருந்து. ஹாய். மாப்பிள்ளை கடா இருக்கா? மாப்பிள்ளை கடை இருக்கு. நீங்க தான் மாப்பிள்ளை கடாவை பார்க்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கலர் பிடிக்கும், அம்சங்கள் பிடிக்கும். இளங்குட்டியா சில வாங்குவாங்க, சிலர் வந்து கொஞ்சம் பெருசா வாங்குவாங்க. நல்லா இருக்கும். கொஞ்சம் மூக்கு கிளி மூக்கா இருக்கணும், கொஞ்சம் பருவட்டா இருக்கணும், அந்த மாதிரி பார்த்து வாங்குவாங்க மாப்பிள்ளை கடா. விலை பேசுறத காட்டுங்க அப்படின்னீங்க. விலை எவ்வளவு தீவிரமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுல போய் நம்ம கேமரா வைக்க முடியுமா? பாத்தீங்களா எவ்வளவு பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் இந்த பாருங்க, கலர் பாருங்க, பருவட்டா இருக்கு பாருங்க. நல்ல கராப்போர் அப்படிம்பாங்க, கராப்போர் அப்படிம்பாங்க.
கன்ஃபார்ம் ஆகல, ஏத்தம் ஏத்தல.
திருமங்கலம் சந்தைக்கு வந்து எல்லாம் லைவ் எடுத்து போட மாட்டீங்களா? திருமங்கலம் வரணும், திருமங்கலம் ஒரு நாள் வரேன், திருமங்கலம் சந்தைக்கு வரணும். அது என்னன்னா நம்ம ஊர்ல இருந்து ஒரு சரியான பிளான் பண்ணா தான் திருமங்கலம் சந்தைக்கெல்லாம் வர முடியும். சந்தை இன்னைக்கு 12 மணிக்கெல்லாம் சந்தை கூடிட்டு 11 மணிக்கெல்லாம் குட்டிகள் வர ஆரம்பிச்சிட்டு. சந்தை இன்னைக்கு குட்டிகள், வளர்ப்பு குட்டிகள் அதிகமா வந்திருக்கு, ஆடுகள் குறைவா வந்திருக்கு, கெடாக்களை கொஞ்சம் பெரும்பாலும் பார்க்க முடியுது. இதுதான் சந்தையோட நிலவரம். மாப்பிள்ளை கடா நான் ஏற்கனவே சொன்னதுதான், சந்தையில நீங்க தேடி பிடிச்சீங்கன்னா மாப்பிள்ளை கடாலாம் பிடிக்கலாம். ஏன்னா இங்க ஏகப்பட்ட 1000த்துக்கும் மேற்பட்ட, ஆனா வாங்க வாங்க, 1000த்துக்கும் மேற்பட்ட ஆடுகள் இருக்கு. அதுல நீங்க பிடிச்சிக்கலாம். செம்மறியில வேணுமா, பொட்டுல வேணுமா? இந்த கொடியாட்டுல எல்லாம் அந்த கடாலாம் பாருங்க, அருமையானது. அதனால 7 நாள் கிடைக்கும். சரி, சந்தையோட முழு வீடியோ உங்களுக்கு போட்டாச்சு. இனிமே சில இதை வந்து விலை கேட்டு போடுறேன். பார்வையாளர்கள் அனைவருக்கும், என் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.